லஞ்சம் இல்லாமல் PATTA வாங்க RTI மனு செய்ய வேண்டும். அது எப்படி என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு பார் ஒன்றின் கீழ் மனு அனுப்ப வேண்டும். அதை முதலில் பார்க்கலாம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு பார் ஒன்று மற்றும் ஆறு பார் மூன்று மற்றும் ஏழு பார் ஒன்னின் கீழ் தகவல் வேண்டி மனு. நாள் ஒப்புதல் அட்டையுடன் கூடிய பதிவு அஞ்சல். அனுப்புனர் உங்கள் முழு முகவரியையும் உங்கள் மொபைல் எண்ணையும் கண்டிப்பாக எழுத வேண்டும். பெறுநர் பொது தகவல் அலுவலர் மற்றும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவர்கள், வட்டாட்சியர் அலுவலகம். உங்கள் தாலுகாவின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். உங்கள் மாவட்டத்தின் பெயரை எழுதி பின்கோட்டை எழுதி கொள்ளுங்கள். பொருள்: PATTA மாறுதல் தொடர்பாக. மதிப்பு மிகு ஐயா அம்மா, நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகின்றேன். எனக்கு சொந்தமானதும் என் அனுபவத்தில் இருந்து வருவதுமான உங்கள் மாவட்டத்தை பெயரை எழுதி கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் வட்டத்தின் பெயரையும் உங்கள் கிராமத்தின் பெயரையும் உங்கள் சர்வே எண்ணையும் எழுதி கொள்ளுங்கள். சர்வே எண் உள்ள நிலத்திற்கு PATTA மாறுதல் கோரி கடந்த எந்த தேதியில் PATTA அப்ளை செய்தீங்களோ அந்த தேதியை இங்கே கொள்ளுங்கள். மனு செய்திருந்தேன். மனு எண், என்னுடைய அப்ளிகேஷன் நம்பரை எழுதிக்கோங்க. ஆனால் நான் மனு அளித்து இந்த இடத்துல எத்தனை மாதங்கள் ஆச்சோ அந்த மாதங்களை ரெண்டு மாதமோ மூன்று மாதமோ அந்த மாதத்தை இங்கே எழுதிக்குங்க. மாதங்கள் ஆகியும் எனக்கு PATTA வழங்கவில்லை. எனவே தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு பார் ஒன்னின் படி கீழ்காணும் தகவல்கள் சான்றொப்பமிட்டு அளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு கோரும் தகவல்கள்: ஒன்று, மேற்படி PATTA மாறுதலுக்காக நான் சமர்ப்பித்த என் மனுவின் மீது இன்று வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தகவலாக வழங்கவும். இரண்டாவது, பொதுவாக PATTA மாறுதலுக்காக விண்ணப்பித்தால் எத்தனை நாட்களுக்குள் மாறுதலுக்கான PATTA வழங்கப்படும் என்ற விவரத்தை பொது தகவலாக வழங்கவும். அடுத்து, நீங்கள் எப்போ PATTA மாறுதலுக்கு அப்ளை செய்தீர்களோ அந்த தேதியை இந்த இடத்தில் எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு மாதம் ஒரு ஏறக்குறைய முப்பது நாள் வரை உள்ள தேதியை அடுத்து எழுதி எழுதிக்கோங்க.
அதாவது ஒன்றாந்தேதி நீங்கள் பட்டாவுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதே மாதம் முப்பதாம் தேதி வரை தங்கள் அலுவலகத்தில் PATTA மாறுதலுக்காக வரப்பெற்ற விண்ணப்பங்களின் விண்ணப்ப எண்களை வரிசை எண் வாரியாக பொது தகவலாக வழங்கவும். அடுத்து என்னுடைய மனுவின் வரிசை எண்ணை பொது தகவலாக வழங்கவும். அடுத்து என் மனுவுக்கு பின் வரப்பெற்ற மனுக்களில் இன்று வரை PATTA மாற்றம் செய்யப்பட்ட மனுக்களின் மனு எண்களை அவற்றின் வரிசை எண் வாரியாக தகவல் வழங்கவும். அடுத்து PATTA மாற்றத்திற்காக நான் சமர்ப்பித்த அனைத்து ஆவணங்களும் சரியாக உள்ள நிலையில் எனக்கு PATTA வழங்காமல் எப்போ RTI போடுறீங்களோ அந்த தேதியை இங்கே எழுதிக்கோங்க. இன்று வரை காலதாமதம் செய்து வரும் அலுவலரின் பெயர், பதவி, அலுவலக முழு முகவரியை தகவலாக வழங்கவும். அடுத்து என் நிலத்திற்கு இன்று வரை PATTA வழங்காமல் இருக்கும் அலுவலர் மீது நான் புகார் செய்ய வேண்டிய மேல் அதிகாரியின் பெயர், பதவி மற்றும் அலுவலக முகவரியை தகவலாக வழங்கவும். அதன் கீழே கட்டணம் ரூபாய் பத்துக்கான நீதிமன்ற பில்லை ஒட்டப்பட்டுள்ளது. கால அளவு அரசு நிர்ணயித்த கால அளவு. இணைப்பு PATTA மாறுதலுக்கான விண்ணப்ப ரசீது. நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள. இந்த RTI போட்டு முப்பது முப்பது நாட்கள், மேலும் ஒரு பத்து நாட்கள், நாற்பது நாட்கள் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எந்த தகவலும் இதுக்கு வராது. அதன் பிறகு முதல் மேல்முறையீடு செய்ய வேண்டும். அது எப்படி என்பதை பார்க்கலாம். தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு பத்தொம்போது பார் ஒன்று மற்றும் ஆறு பார் மூன்று மற்றும் ஏழு பார் ஒன்றின் கீழ் மனு. ஒப்புதல் அட்டையுடன் கூடிய பதிவு அஞ்சல். நாள். அனுப்புனர் உங்கள் முழு முகவரியையும் உங்கள் மொபைல் எண்ணையும் எழுதி கொள்ளுங்கள். பெறுநர் மேல்முறையீட்டு அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் அவர்கள். வட்டாட்சியர் அலுவலகம். உங்கள் தாலுகாவின் பெயரையும் உங்கள் மாவட்டத்தின் பெயரையும் எழுதி கொள்ளுங்கள். பொருள் PATTA மாற்றம் தொடர்பாக. மதிப்புமிகு ஐயா அம்மா, நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகின்ற இந்திய குடிமகனாவேன். மேற்படி உங்கள் மாவட்டத்தையும் உங்கள் வட்டத்தையும் உங்கள் கிராமத்தையும் உங்கள் சர்வே எண்ணையும் எழுதி கொண்டு சர்வே எண் கொண்ட நிலத்திற்கு கீழ்கண்ட தகவல் வேண்டி பொது தகவல் அலுவலர் அவர்களுக்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு பார் ஒன்றின் கீழ் மனு செய்திருந்தேன்.
ஆனால் பிரிவு ஏழு பார் ஒன்றின் படி முப்பது நாட்களும் அதற்கு மேலாகியும் இன்று வரை எந்த தகவலும் பொது தகவல் அலுவலர் அவர்களால் எனக்கு அளிக்க பெறவில்லை. ஆகவே மேல்முறையீட்டு அலுவலராகிய தாங்கள் தலையீடு செய்து நான் கோரிய தகவல் கிடைக்க ஆவண செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். கோரும் தகவல்கள் ஆறு பார் ஒன்றின் கீழே நீங்கள் என்னென்ன தகவல் கேட்டீங்களோ அந்த தகவல் எல்லாத்தையும் இந்த மேல்முறையீட்டு விண்ணப்பத்திலும் எழுதி கொள்ளுங்கள். இணைப்பு ஒன்று, PATTA மாறுதலுக்கான விண்ணப்ப ரசீதின் நகல். தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு பார் ஒன்றின் கீழ் நான் அனுப்பிய மனுவின் நகல். மூன்று, பொது தகவல் அலுவலர் என் மனுவை பெற்று கொண்டதற்கான ஒப்புதல் அட்டையின் நகல். நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள.